எங்க ஊர் வந்து நான் முதல் டைம் இந்த மாதிரி பாக்குற கூட்டமா. ஏன்னா தைப்பூச திருநாள் என்னைக்கு இல்லாம மருதமலையில இந்த வருஷம் சரியான கூட்டம். எங்க ஊர்லயே, அதாவது எங்க ஊர் வில்லேஜ் வழியா வர பஸ்ஸு காரே இவ்வளோ அளவுக்கு டிராபிக்கா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு வந்து மருதமலைய முருகன் வந்து அருள் புரிஞ்சிருக்காருன்னு எல்லாருக்கும் அந்த அளவுக்கு கூட்டமா இருக்கு. இங்க பாருங்க மக்களே, எல்லாருமே தைப்பூச கோயிலுக்கு போறவங்க தான்.
தெரியும்.
கோவில் போயிட்டு வர்றதுக்கு வந்து நாங்க எங்களுக்கு எப்படியும் வந்து ஈவினிங் ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நான் கோயிலுக்கு போல, இருந்தாலும் பாப்பா இருக்கனால என்னால போக முடியல. அதனால
இது என்னக்கா இவ்வளோ கூட்டமா இருக்கு? ஐயோ,
சும்மா ஜஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். அதுக்கே இவ்வளோ தூரம் வந்து இது இருக்கு,
அந்த பக்கம் போயிருக்கலாம். நான் வேற தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன்.
ரொம்ப கூட்டம். உங்க ஊர் சைடு வந்து ஏதாவது நியர்பைல முருகன் கோயில் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஊர்லயும் முருகன் கோயில்ல இவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆரன் அடிச்சுட்டே வராங்க சந்தியா. அப்பா, ஜஸ்ட் ஊருக்குள்ள வர்றதுக்கே இவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி வர வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் எங்க வில்லேஜுக்கு வந்துட்டு இருக்காங்க.
சாரி, ஏன்னா மட்டும் ஏன்டா இப்படி வாதிக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கு.
இதெல்லாம் வந்து ஒன் வே பண்ணிட்டாங்க. எங்க ஊர்ல வந்து ஒரு பெரிய ஊரு தான், ஆனா வந்து அதையவே ஒன் வே பண்ணிட்டாங்க. ஒன்லி உள்ள மட்டும் தான் வர முடியும். வெளியே வந்து கோயிலுக்கு போனவங்க மட்டும்தான் வெளியே வர முடியும். அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. ரொம்பவே இது ஊரே வந்து ஒரே கலகலன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. எங்க ஊரை இவ்ளோ கலகலன்னு பார்த்து இன்னைக்கு தாங்க இவ்ளோ கலகலன்னு பார்த்திருக்கேன்.
வாங்கக்கா, சீக்கிரம் வாங்கிட்டு போலாம்.
மருதமலை கோயில், மருதமலை முருகன் கோயிலுங்க இது. நாங்க எங்க ஊர் வந்து மருதமலை முருகன் கோயில்ல தான் இருக்கு. பக்கத்துல தான் இருக்கு. நியர்பைல ஒரு 4 கிலோமீட்டர் தான். பாருங்க, ஒன்லி வந்து சிறப்பு பேருந்து மட்டும்தான் விடுவாங்க. மத்தபடி வந்து வேற எந்த 4 வீலர் 2 வீலர் எதுவுமே போக முடியாது.
பாருங்க, போற வழியில இன்னைக்கெல்லாம் யார் வீட்லயுமே சாப்பாடு நடக்காதுங்க. சாப்பாடே செய்ய மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே வந்து கோயிலுக்கு போறவங்க தான் சாப்பிட்டு அந்த மாதிரி அன்னதானமெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாருமே அவங்கனால முடிஞ்சது, சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு இல்லாம எல்லாருமே வந்து கோயிலுக்கு போறவங்க தான் இந்த மாதிரி வந்து பெரிய வீட்டுல இருந்தெல்லாம் வந்து போறவங்களுக்கு தண்ணி அண்ட் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து கொடுப்பாங்க. இங்க பாருங்க, இது வந்து ஒரு ஜஸ்ட் வந்து மருதமலைக்கு ஒரு 4 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே இவ்வளோ கூட்டமா இருக்குன்னா மருதமலை கோயில் வந்து எவ்வளோ கூட்டமா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு கூட்டமா இருக்கும். அண்ட் வந்து ரைஸ் எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்துட்டே இருப்பாங்க. வரவங்க போறவங்க எல்லாருமே வாங்கி சாப்பிட்ற மாதிரி. ஐயோ இல்லைம்மா, நான் கோயிலுக்கு போகலன்னா ஜஸ்ட் நான் வீடியோ எடுக்க தான் வந்தேன். எனக்கே வந்து வாங்க ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிச்சாங்க. நான் அதனால வாங்கி குடிச்சிட்டு போறேன். ஏன்னா நான் பாப்பா வச்சிருக்கனால என்னால கோயிலுக்கு போக முடியல இப்போ. நான் வந்து சும்மா வீடியோ எடுக்கலான்னு தான் வந்தேன். எடுக்க வந்தப்பவே வாங்க ஜூஸ் குடிச்சிட்டு போலான்னு எல்லாரும் கொடுத்தாங்க. அதான் குடிச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இன்னொன்னு. ஆமா, ம், இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஒரு கூட்டம்னு பாருங்க. முடிஞ்சா நான் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து ஜஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
இது நம்ம ஊரால எனக்கு போய் வாங்கி இன்னொரு வாங்கிட்டு வரீங்களா?
ஆமா, இன்னொன்னு வாங்கிட்டு வரதா? இங்க நிக்கிறேன், நான் வாங்கிட்டு வரேன். இந்த இது வீடியோ புடி சந்தியா. நாங்களும் பாருங்க அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
போய் வாங்கிட்டு வாங்கிட்டு.
நாங்க சும்மா இருந்து அன்னதானம் சாப்பிடுறோம்.
ஐயோ! இது இவ்ளோ கூட்டமா இருக்கு. எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு.
ஆ. ஏய், வீடியோ ஓடிட்டு இருக்கு.
ஐயோ!
லைவ்.
சரி நான் போலாமா?
இங்க பாருங்க. இது வந்து எந்த ஊருன்னா மருதமலை முருகன் கோயிலுங்க. மருதமலை முருகன் கோயில். இங்க வந்து ஒரு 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 7 கிலோமீட்டர்ஸ்ல இருந்தே வந்து உங்களுக்கு வந்து வர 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 வழியில வந்து எல்லாமே உங்களுக்கு நடந்து வரவங்களுக்கு இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த மாதிரி வந்து ஏதாவது உங்களுக்கு தண்ணி, இந்த மாதிரி பிஸ்கெட்டு நிறைய குடுத்துட்டு இருப்பாங்க. எங்க ஊர்ல நிறைய நல்லவங்க இருக்காங்க. அதனாலதாங்க எல்லாரும் குடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே இவ்ளோ கூட்டம். என்னாலே இது எங்க ஊரான்றத என்னால இது பண்ண முடியல. அந்த அளவுக்கு இருந்துச்சு. போன வருஷம் இந்த அளவுக்கு இல்ல. ஒரு அளவுக்கு தான் கூட்டம் இருந்தது. ஆனா இந்த அளவுக்கு ரொம்ப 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 கூட்டங்க. கோயிலுக்கு போயிட்டு கீழே இறங்குறவங்க எத்தனை மணிக்கு இறங்குவாங்கன்னே தெரியாது. நியர்பைல இருக்கவங்கலாம் என்ன நினைச்சோம்னா, கொஞ்சம் லேட்டா போனா சீக்கிரம் வந்துடலாம், தேர் இழுக்கிறத மட்டும் பார்த்துட்டு வந்துடலான்னு. ஆனா இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கூட்டமா இருக்கு. நியர்பைல இருக்கவங்க எப்படி போவாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு இருக்கு. சரிங்க, லைவை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். முடிஞ்சா ஆஃப்டர்நூன் வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து மறக்காம நான் உங்க கூட ஷேர் பண்றேன். வீடியோ எடுக்க போற கேப்ல வந்து நம்ம வந்து ஒரு அன்னதானத்தை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இங்க பாருங்க, அன்னதானம் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம மட்டும் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருப்போம். ஏன்னா நான் இன்னைக்கு காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு கோயிலுக்கு போகலான்னு நினைச்சேன். பட் வந்து பாப்பாவை யோசிச்சுட்டு வேண்டாம், நம்ம வந்து லேட் ஆயிடும் அப்படின்னு நினைச்சு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் நான் போகல. சரி, ஒரு ஈவினிங் ஆட்டம் போய்க்கலாம். ஏன்னா நம்ம வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு போங்க, நாங்க எதுக்கு தடங்கல் பண்ணோம், பக்கத்துல இருக்க நாங்க வந்து கொஞ்சம் பொறுமையாவே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரேக் பண்ணிட்டேன் என்னோட பிளானை.